வணக்கம், என் பெயர் சஷ்மிதாஐந்தாம் வகுப்பு படித்து வருகிறேன். PKP சாமி மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, கல்யாணிபுரம், ஈரோடு மாவட்டம். திருக்குறள் அதிகாரம் 73. அவை அஞ்சாமை. வகையறிந்து வல்லவையுள் வாய்சேரா சொல்லின் தொகையறிந்து தூய்மை அவர். கற்றாருள் கற்ற எனப்படுவர் கற்றார்முன் கற்க சொல்லச் சொல்லுவார். பகையகத்துச் சாவார் எளியார் அரியார் அவையகத்து அஞ்சாதவர். கற்றார்முன் கற்ற சொல்லச் சொல்லித் தாம் கற்ற மிக்க அருள் மிக்க கொளல். ஆற்றேன் நல்லவை கற்க கற்க அவையஞ்சா மாற்றேன் மாற்றம் கொடுத்துப் பொருட்டு. வாளோடன் வன்கணர் அல்லவையுள் நூலோட நுண்ணவை அஞ்சுபவர்க்கு. பகையகத்துப் பேடிகை ஒவ்வார் அவையகத்து அஞ்சும் அவன் கற்ற நூல். பல்லவை கற்றும் பயமிலரே நல்லவையுள் நன்கு சொல்லச் சொல்லாதார். கல்லாதவரின் கடையென்ப கற்றரிதும் நல்லார் அஞ்சுபவர். உளரெனும் இல்லாரோடு ஒப்பர் களனஞ்சி கற்ற சொல்லச் சொல்லாதார். நன்றி, வணக்கம்.